எழில் சுடர் சீரியல் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. நம்ம சுடர் வந்து இந்துமதி ஆவியை நேரில் பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கண்ணுக்கு மட்டும் தெரியுறாங்க, வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏங்க நான் உங்களை விட்டு எங்கேயும் போகலைங்க, தயவு செஞ்சு உங்கள் கண்ணு முன்னாடி தான் இருக்கேன், என்னை பாருங்கள் அப்படின்னு இந்து வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து இந்து நீ ஏன் என்னை விட்டு போன, I miss you lot அப்படின்னு சொல்லி எமோஷ்னலாக ஃபோட்டோவை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து இந்து உங்கள் கண்ணுக்கு யாருக்கும் தெரியலையா, ஏன் என்னமோ போங்க எழில் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை போய் பார்க்கலாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்க ரூமுக்கு வராங்க. வந்து பார்த்தா வந்து அஞ்சலி பாப்பாவும் சரி எல்லாரும் அபியிலேருந்து கவின் காவியா எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க. அஞ்சலி பாப்பா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அபி வந்து ஏன் நம்ம அம்மாவை பார்க்கணுன்ட்டு ஆசையாக போனோம், கடைசியில் வந்து அம்மாவோட இருக்கிற இடத்த கூட பார்க்க முடியாத லெவலுக்கு பிரச்சனை பண்ணிட்டாங்க, என்ன இது, அம்மா எங்கம்மா இருக்க அப்படின்னு, நீ வாமா உன்னை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, அஞ்சலி குட்டி பாப்பா நான் இங்கே தான் இருக்கேன், என்னை பார்த்து பாரு, உன் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி இந்து வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அபி வந்து சொல்கிறாங்க, அம்மா எங்கேயும் விட்டுட்டு போகலடா செல்லம், அம்மா இங்கே நம்ம கூட தான் இருக்காங்க, நம்ம பேசுகிறது எல்லாமே பார்த்து கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே அஞ்சலி பாப்பா வந்து அம்மா இங்கே தான் இருக்காங்களா, அம்மா எங்கம்மா இருக்க அப்படின்னு ரூம் பூரா சுற்றி சுற்றி தேட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்து அங்கே தான் இருக்காங்க. உடனே வந்து இந்து வந்து எமோஷன் ஆகி முட்டி போட்டு அஞ்சலி பாப்பா நான் இங்கே தான் இருக்கேன் வாடி தங்கம் அப்படின்னு கட்டி பிடிக்க போகிறாங்க அஞ்சலியை. ஆனால் வந்து கையில் வந்து காற்றுல தான் வருது தவிர அஞ்சலியை வந்து தொட முடியலை. இதை பார்த்தோன்னா மேற்கொண்டு அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா ஏம்மா எங்களை விட்டுட்டு போனேன், என் மேலே அவ்வளோ கோவமா எங்கள் 4 பேர் மேலே அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து அழுவ ஆரம்பித்தோன்னா, ஆமாம் அம்மா இருந்திருந்தால் நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்போம், ஏம்மா எங்களை வந்து இப்படி தவிக்க விட்டுட்டியே, நீ இல்லாமல் எனக்கு வந்து அபி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மேக்கப் போடணுங்கிற அழகுபடுத்துவேல, இப்போல்லாம் எனக்கு அந்த எண்ணம் கூட கிடையாது, எனக்கு நீ பாட்டு சொல்லி கொடுப்பியம்மா, அதெல்லாம் நான் நினச்சி டெய்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறேன். கவின் I love யூமா, தயவு செஞ்சு திரும்ப வர முடியாதாம்மா அப்படின்னு. டேய் செல்லங்களா இங்கே தான்டா நான் இருக்கேன், ஏன்டா உங்கள் கண்ணுக்கு எனக்கு ஏன் நான் தெரியலன்னு எனக்கே புரியலையேடா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து வராங்க. வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இந்து வந்து அவங்க ஃபோட்டோவை பார்க்குறாங்க. சாமி ரூமில் பார்த்துட்டு ராமையா வந்து பூ பழம் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு செம எமோஷ்னலாக, ஓ நான் வந்து இறந்து ஒரு வருஷம் ஆகிப்போச்சா, அதுவே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கடவுளே என்னை ஏன் இப்படி சோதிக்கிற, இப்போ பாரு எழிலுக்கு என் கண்ணுக்கு தெரில, இப்போ என்னோடய அத்தைக்கு தெரியல, என் பசங்களுக்கு நான் கத்துற குரல் வந்து கேட்குறது எதுவுமே புரியலையே, இப்படி வந்து எனக்காக வந்து இப்படி கஷ்டப்பட வச்சுட்டியே, நான் இந்த சின்ன வயசில் இவங்க எல்லாரையும் பிரிஞ்சிட்டு இருக்கிறது என்னால் அவங்க இல்லாமல் அவங்க தவிக்கிறாங்க, நான் இல்லாமல் உனக்கு கருணையே இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அழுதுகிட்டு இருக்காங்க வாசலில் உட்காந்து இந்து. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சுடர் வந்துடுறாங்க. வந்துட்டு வந்து இவங்களை பார்த்துட்டு கண்டுக்காமல் போயிட்டு மறுபடியும் டக்குன்னு ரிட்டன் வந்துட்டு, யார் மேடம் நீங்கள், ஏன் அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே இந்து வந்து சுற்றி முற்றி திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து மேடம் எங்கே சுற்றி சுற்றி பார்க்குறீங்க, நான் உங்களை தான் கேட்குறேன் அப்படின்னு. நான் அழுகுறது உன் கண்ணுக்கு தெரியுதா, நான் தெரிகிறேனா அப்படின்னு. மேடம் என்ன பேசுகிறீங்கன்னு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க சுடர் வந்து. நான் உன் கண்ணுக்கு தெரிகிறதுனால தான் வந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா யாராவது பேச முடியுமா, என்ன காமெடி பண்ணுறீங்களா அப்படின்னோடனே, உங்கள் பேர் என்ன அப்படின்னோடனே டக்குன்னு இந்து அப்படின்றாங்க. ஒரு செகண்ட் லைட்டாக வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க சுடர். இந்துன்னொன்னே வேணாம் வேணாம் நம்ம ஆவின்னு சொல்லிட்டா இவ வந்து பயந்துருவா, அதனால் இப்போதைக்கு இல்லை நான் இந்துவோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா நான் உங்களை பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொன்னேன். இல்லை இங்கே தான் பக்கத்தில் வீடு அப்படின்னு எதிர்த்தாப்புல காமிக்கிறாங்க நம்ம இந்து. இது நான் வந்து ஒரு மாதம் ஆகுது கேர்டேக்கராக இருக்கேன், நீங்கள் உங்களை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னோடனே, எங்கேருந்து வரீங்க அப்படின்னோடனே மேலேருந்து வரேன். எங்கே மேலே இருந்தா? ஓ ஃபாரின்லேருந்தா? ஆ ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி பசங்களை பார்த்தீங்களா அப்படின்னோடனே, ஏன் அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இந்து வந்து இல்லைங்கிறத என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல, அதான் அழுதுகிட்டு இருந்தேன் அப்படின்னோடனே, உங்கள் ஃப்ரெண்டு வந்து இல்லைன்னு வருத்தப்படுறீங்களா, சரி வாங்க பசங்க உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல, வாங்க அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கலான்ட்டு வராங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் நான் கிளம்புறேன் அப்படின்னு இந்து சொல்லிக்கிட்டு இருக்கப்ப, மேடம் அதெல்லாம் கிடையாது, நீங்கள் வந்தே ஆகணும் உள்ளே அப்படின்னு சொன்னோன்னே, வாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு வந்து இந்து வந்து அழைச்சிட்டு வராங்க. உள்ளுக்குள்ளே வந்து கரெக்டாக வந்து வாசக்காலில் வந்து கால் வைக்கிறாங்க. நம்ம கரெக்டாக சுடரும் கால் வைக்கிறாங்க, அதே மாதிரி இந்துமதியும் கால் வச்சுட்டு க்ளோஸ்அப்பில் ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பக்கத்தில் அப்படி வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு வந்து சரி என்ன நின்றுக்கிட்டே இருந்தால் வாசல்லே எப்படி சாப்பிட்றீங்களா ஏதாச்சும் அப்படின்னு கேட்குறாங்க இந்து கிட்ட. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சரி நான் வாங்க என் ரூமுக்கு அழைச்சிட்டு போகிறேன், இங்கே இருக்கிறவங்க எல்லோரும் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி அதோட இந்த ப்ரோமோ எபிசோடை சூப்பராக முடி.